ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிலப்பதிகாரத்திலிருந்து சில முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள். சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காண்டங்கள். எதெல்லாம் அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள் இருக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். சிலப்பதிகார உரையாசிரியர்கள் ஒருவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய பழைய உரையாசிரியர்கள் இருவர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து அரும்பத உரைக்காரர், இன்னொருத்தர் வந்து அடியாருக்கு நல்லார். அதே மாதிரி நாமு வேங்கடசாமி நாட்டார் கூட சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்காரு. ஸோ ஆப்ஷனில் நமக்கு இருக்கிறதுல அரும்பத உரைக்காரர் தான் ஆன்சர். The next question, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்திற்கு உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். இந்த சிலப்பதிகாரம் தான் தமிழின் முதல் காப்பிய நூல். ஓகே, இந்த சிலப்பதிகாரத்தை வந்து நம்ம முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு நாடக காப்பியம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு என்ன அப்படின்னா காதை. சிலப்பதிகாரம் வந்து மங்கள வாழ்த்து பாடல் முதலாக வரந்தரு காதை வரையா டோட்டலாக ஒரு 30 காதைகள் இதில் இருக்குது. சிலப்பதிகாரத்துடைய உட்பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதை. இதோடைய முதல் காதை எது அப்படின்னா மங்கள வாழ்த்து பாடல். அதிலிருந்து வரந்தரு காதை வந்து ஈரா வந்து ஒரு 30 காதைகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஐந்தாவது கேள்வி, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு ஆல்ரெடி பார்த்துட்டோம், காதை. The next question, ஆறாவது கேள்வி பாருங்க. வரி என்பது டேஷ் வகையானது. இது வந்து இந்த வரி எதில் வரும் அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாமே சூழ இருக்க கண்ணகி வந்து உரைத்ததெல்லாம் கூறுறது ஊர் சூழ் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் சூழ் வரி. இதில் வரி அப்படின்றது இசைப்பாடல் வகை. ஸோ இப்போ இல்லை வரி என்பது என்ன வரும் அப்படின்னா இசைப்பாடல் வகையது. ஓகே, ஊர் மக்கள் எல்லாம் சூழ இருக்க கண்ணகி உரைத்ததை கூறுவது ஊர் சூழ் வரி. ஓகே, அதில் அந்த வரி அப்படின்றது இசைப்பாடல் வகை. திரும்ப இன்னொரு வாட்டி பார்த்துடலாம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் 3. சிலப்பதிகார உரையாசிரியர்களில் ஒருவர் அரும்பத உரைக்காரர். அடுத்தது சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். சிலப்பதிகாரத்துடைய உட்பிரிவு காதை. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். வரி என்பது இசைப்பாடல் வகையது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.